ஒரு நல்ல முஃமினான அடியான் மரணிச்சதுக்கு பின்னாடி கப்ரில் வைக்கப்பட்டதும் அவரிடம் மலக்குகள் வந்து அவரை உட்கார வச்சு சில கேள்விகள் கேட்பாங்க. அதாவது உன்னுடைய ரப்பு யார் அப்படின்னு கேட்பாங்க. அதற்கு அவர் சொல்வாராம், என்னுடைய ரப்பு அல்லாஹ். உன்னுடைய மார்க்கம் எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதற்கு என்னுடைய மார்க்கம் இஸ்லாம் அப்படின்னு அவர் பதில் சொல்வார். அதற்கப்புறம் உங்களிடம் நபியாக அனுப்பப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதற்கு அவர் சொல்வாராம், அல்லாஹு தாலாவின் ரசூல் அப்படின்னு பதில் சொல்லுவாங்களாம். அதுக்கப்புறம் மலக்குகள் கேட்பாங்களாம், இந்த விபரத்தை நீங்கள் எப்படி அறிஞ்சுக்கிட்டீங்க, இவர் தான் நபி அப்படின்றது உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்களா. அதற்கு அந்த நல்ல அடியான் சொல்லுவாங்களா, நான் அல்லாஹு தாலாவின் வேதத்தை ஓதியுள்ளேன், அதன் மீது ஈமான் கொண்டேன், அதை உண்மை என ஏற்றுக்கொண்டேன் அப்படின்னு பதில் சொல்வாராம். அதற்கப்புறம் முஃமினான நல்ல அடியான் மலக்குகளிடம் இந்த கேள்விகளுக்கு சரியான பதிலை சொன்னதும் அல்லாஹ் கிட்ட இருந்து ஒரு அழைப்பாளர் வருவார். அந்த மலக்குகள் சொல்வாங்களாம், அல்லாஹு தாலா உங்களை இவ்வாறு சொல்லியிருக்கான், என்னுடைய அடியான் உண்மை சொன்னான், அவனுக்காக சொர்க்கத்தின் விரிப்பை விரியுங்கள், சொர்க்க ஆடையை அவனுக்கு அணிவியுங்கள், சொர்க்கத்தின் ஒரு வாசலை அவனுக்காக திறந்து விடுங்கள் என்று அல்லாஹ் சொல்வான். அவ்வாறே அந்த வாசல் திறக்கப்படுகிறது. அதிலிருந்து சொர்க்கத்தின் இனிமையான காற்றும் நறுமணங்களும் வந்து கொண்டிருக்கும். அம்மனிதனுக்காக கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை கப்ரு விசாலமாக்கப்படும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல முஃமினானவருக்கு கப்ரில் நிகழக்கூடிய நிகழ்ச்சியை தெளிவாக விவரித்துள்ளார்கள்.